வாழ்க்கை உண்மைகளை உணர்த்தும் காலப்பெட்டகம்தான் மகாபாரதம். மறையை முறையாக கற்க இயலாதவர்களுக்கும் அறத்தின் பங்கை முழுமையாக பெற வேண்டும் என்பதற்காகவே அறத்தின் சாரத்தை மகாபாரதமாக வழங்கினார் வியாசர். பெரியோர்கள் அற்புதமான இந்த இதிகாசம் சொல்லும் சில குட்டி கதைகளை, அதன் தத்துவத்தை எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். கிளியும் மரமும் சொல்லும் தர்மம் என்ன என்பதை பார்ப்போம். காசிராஜனது தேசத்தில் வனத்தில் வேடன் ஒருவன் விஷம் தோய்ந்த அம்பை ஒரு விலங்கின் மீது எய்தினான். அந்த அம்பு குறி தவறியது. ஒரு பெரிய மரத்தில் போய் பதிந்தது. விஷ அம்பு பாய்ந்ததால் மரத்தின் இலை, காய், பழம் அனைத்தும் உதிர்ந்து விட்டன. அதில் வசித்த பறவைகள் திசைக்கொன்றாய் பறந்தன. ஆனால் ஒரே ஒரு கிளி மட்டும் எங்கும் செல்லாமல் அந்த மரத்தின் கிளையிலேயே தங்கிவிட்டது. இதனால் வியப்படைந்த இந்திரன் மனித வடிவம் தாங்கி அந்த மரத்தடிக்கு வந்தான். பட்டுப்போன இந்த மரத்தை விட்டு பிரியாமல் இதன் கிளையிலேயே அமர்ந்திருக்கிறாயே, இலையும் கனியும் இழந்த இந்த மரத்தால் இனி உனக்கு என்ன பயன் என்று கிளியிடம் கேட்டான். இந்த மரத்தில்தான் நான் பிறந்தேன், இந்த கிளையில்தான் நான் வளர்ந்தேன், இதன் கனிகளை உண்டுதான் உயிர் வாழ்ந்தேன். எனக்கு அடைக்கலம் தந்த இந்த மரம் இன்று பட்டுப்போனதால் இதை விட்டு பறப்பது எந்த வகையில் தர்மம் என்று கேட்டது கிளி. நன்றியும் விசுவாசமும் நிறைந்த கிளியின் வார்த்தைகளில் நெஞ்சம் நெகிழ்ந்த தேவேந்திரன், நீ ஒரு வரம் கேள், உனக்கு ஒரு வரம் தருகிறேன் என்றான். உடனே கிளி பட்டமரம் மீண்டும் பசுமை வர வேண்டும் என்று வேண்டியது. இந்திரன் அளித்த வரத்தால் இலையும் கனியுமாக மறுபடியும் உயிர்த்து தழைத்தது மரம். மரத்தையும் கிளியையும் மையமாக்கி மகாபாரதம் விளக்கும் தர்மம் என்ன? மூத்து முதிர்ந்த பெற்றோரால் இனி எந்த பயனும் இல்லை என்று பிள்ளைகள் புறக்கணிக்கக்கூடாது. நோயுற்ற மனைவியால் சுகம் தர முடியாது என்று கணவன் தள்ளிவிடுதல் தகாது. வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் குடும்ப உறவுகள் சிதைந்து விடக்கூடாது என்பதையே கிளி மனிதனுக்கு கற்றுத்தருகிறது. ஓம் நமச்சிவாய.